அதாவது Ramakrishna Paramahamshar காலகட்டத்தில் நிறைய மார்க்கங்கள் இருந்துச்சு, நூற்றுக்கணக்கான மார்க்கங்கள் இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரை விட புகழ்பெற்ற ஒருத்தராக இருந்தது பிரம்ம சமாஜத்தோட தலைவராக இருந்தவர் தான். இளைஞர்கள் நிறைய பேர் அவர் பக்கம் ஈர்க்கப்பட்டிருந்தாங்க. Vivekanda ரே பிரம்ம சமாஜத்தில் தான் இருந்தார். சரிங்களா? இது நிறை குறைகளுக்காக சொல்லலை. ஆனால் அந்த பிரம்ம சமாஜத்தில் இருக்கக்கூடிய அவர் Vivekanda ஒரு நாள் வந்து Ramakrishna Paramahamshar சந்திக்க வர்றார். அந்த ஒரு நாள்லயே அவருக்கு மாற்றம் ஏற்பட்டுச்சு. சரிங்களா? அதாவது என்னன்னா, நிறைய மார்க்க வழிமுறைகள் இருக்கு, ஆன்மீகத்தை போதிக்கிறாங்க. ஆனா Ramakrishna Paramahamshar மாத்திரம்தான் தெய்வத்தை தரிசிக்க முடியும் அப்படிங்கிறத ஆணித்தரமா சொன்னாரு. அதை காட்டவும் அவரால் முடிஞ்சிச்சு. தன்னுடைய சீடர்கள் அநேகம் பேருக்கு இறை தரிசனத்தை அவர் காட்டி கொடுத்தார். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல நம்முடைய யோகமும் இறை தரிசனம் சாத்தியம் அப்படிங்கிறத ஆணித்தரமா சொல்லக்கூடிய ஒரு மார்க்கமா இருக்கு. நம்ம புத்திசாலித்தனமான வார்த்தைகளுக்கு பின்னாடி, தத்துவங்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிறதே கிடையாது. அதாவது தெய்வத்தை உணர மட்டும்தான் முடியும். தெய்வத்தை உணர்தல் அப்படிங்கிறது அது ஒரு பெரிய கான்செப்ட் தான். ஆனா தெய்வ தரிசனம் அப்படிங்கிறத தவிர்க்க முடியாது. தெய்வத்தை உணர்தல் அப்படிங்கிறது என்ன? இப்ப எல்லா பக்கமும் தெய்வம் இருக்குதான், சரிங்களா? எல்லா பக்கமும் தெய்வம் இருக்குதான். அப்ப ராமர், Krishnar, எல்லா பக்கம் இருக்கக்கூடிய தெய்வத்துல ராமருக்கு என்ன வேலை, கிருஷ்ணருக்கு என்ன வேலை? கேள்வி வருதா இல்லையா? குழப்பம் வருதா இல்லையா? ஆக நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தெய்வத்தை உணர்தல் அப்படிங்கிறது ஒரு தத்துவ நிலைப்பாடு. நீங்க தெய்வ தரிசனம் அப்படிங்கிறதுலதான் உங்களுக்கான மார்க்க வழிமுறையை நீங்க கண்டடைகிறீங்க. உதாரணத்துக்கு சில பேருக்கு பக்தி சார்ந்த வழிமுறை சிறப்பானதா இருக்கும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா Guru அதுக்கான அபியாசத்தை கொடுப்பார். சரிங்களா? பக்தின்னு வந்துருச்சுனாலே தரிசனம் தான். சரிங்களா? தரிசனம் ஒன்னை நான் எப்ப தரிசிக்க போறேன் அப்படிங்கிறதான். பக்தி இல்லாமல் எதுலையுமே சாதிக்க முடியாது. நீங்க யோக பாதையில பயணிக்கணும் கூட குறிப்பிட்ட அளவு பக்தி தேவை. இல்லைன்னா உங்களுக்கு இறை நாட்டம் இல்லைன்னா யோக பாதைக்கு நீங்க வரமாட்டீங்க இல்லையா? கண்டிப்பா இல்ல, உண்மைதானே? ஆக இந்த பக்தி, யோகம், ஞானம் இது எல்லாமே ஒன்று ஒன்று பின்னி பிணைஞ்ச ஒரு வழிமுறை தான். ஆனா அந்த குருக்கு தெரியும் இவங்களுடைய இயல்பு இது, இவங்களுடைய சுதர்மம் இது, இவங்களுடைய பிறப்போட ரகசியம் இது, இதுக்கு தகுந்த மாதிரி இவங்களை பயணிக்க வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு குருக்கு தெரியும். நிலை பெற்ற குருவால் தான் அது சாத்தியம். அதே மாதிரி எப்படி Ramakrishna Paramahamshar தன்னுடைய அணுக்கு சீடர்களாக இருந்த 10க்கு மேற்பட்டவங்களை ஒவ்வொரு வகையில வளர்த்தெடுத்தார். அதே மாதிரி தான் இங்கு Prajaabathy Rishiyogi நம்ம எல்லாம் வளர்த்தெடுத்துக்கிட்டு இருக்கார். இங்கு ஒவ்வொருத்தருடைய தனித்துவத்துக்கு ஏற்ப பாதை தரப்படுகிறது. ஒரு பாதை தான், முடிஞ்சா வந்துக்கோ அப்படிங்கிறது இல்லை. நீ இதுக்காக தான் பிறந்திருக்க, உன்னோட பாதை இதுன்னு காட்டக்கூடிய அமைப்பா இருக்கிறதுனால இது சிவன் ராஜ்யத்தோட தனித்துவம். இந்த தனித்துவம் இருந்துச்சுன்னா அந்த யோகத்தையும் பாராட்ட நாம் தயாராகத்தான் இருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல சிவன் ராஜயோகம் அப்படிப்பட்ட பாதையா இருக்கு, நாம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுல உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருக்கா? இல்ல. இது ஒரு விஷயத்தை நீங்க கவனிங்க. Ramakrishna Paramahamshar ஏன் உதாரணம் காட்டுறேன் அப்படின்னா, அவரும் தசமகா வித்யாவும் முடிச்சவர், Prajaabathy Rishiyogi யும் தசமகா வித்யாவும் முடிச்சவர். அதனாலதான் அவரை நான் உதாரணம் காட்டுறேன். நிறைய மகான்கள் இருக்காங்க. ஏன் Ramakrishna Paramahamshar உதாரணம் காட்டுறோம்னா, நீங்க ஆன்மீகத்தை முழுமையா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, முழுமையா தெரிஞ்சுக்க யாருனாலே முடியாது. ஆனா அதோட வியப்புக்குரிய அம்சங்கள் இருக்கு, சில விஷயங்கள் மறைபொருள் இருக்கு, வெகுஜன மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைக்கப்படக்கூடிய பக்கங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஒரு வழி, மிகப்பெரிய வழினா ராமகிருஷ்ண பரமஹம்சரை தெரிஞ்சுக்கிறது தான். அவருடைய வாழ்க்கை வரலாறை வாசிச்சிங்கன்னா அவர் எப்படிப்பட்ட அபியாசங்கள்லாம் கடைபிடிச்சாருன்னு புரிஞ்சுக்க முடியும். Prajaabathy Rishiyogi அவர்களை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அவங்களால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஒரு தவதாந்திரிக யோகியோட நடவடிக்கைகள் எப்படிப்பட்டதா இருக்கும், அந்த யதார்த்தம், அந்த பகட்டு இல்லாத யதார்த்தம் அப்படி இருக்கு பாத்தீங்களா, அந்த தன்மையை நீங்க ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் பார்க்க முடியும். புரியுங்களா? அதனாலதான் ராமகிருஷ்ண பரமஹம்சரை உதாரணம் காட்டுறேன். இன்னொன்னு சொல்றேன், சிவன் ராஜயோகம் பல அமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா எந்திர மந்திர தந்திரங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் அப்படியே விட்டுருவாங்க. அது வந்து மக்களுக்கு புரியாது, அல்லது தப்பா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்ட்டு, அல்லது அவங்களால புரிய வைக்க முடியாதுங்கனால அதை விட்டுருவாங்க. சில அமைப்புகள் அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, சரிங்களா, யோகத்தை விட்டுருவாங்க. ஆனா நம்ம யோகம், ஞானம், மந்திர உபதேசம், உபாசனைகள், அந்த உபாசனையில இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சூட்சுமங்கள் எல்லாவற்றையும் நாம கொடுக்கிறோம், சொல்லித்தரதுல கொடுக்கிறோம். அது மட்டும் இல்ல, ஒரு அமைப்பு ஒரு உபாசனை கொடுப்பதே பெரிய விஷயம். ஏன்னா அதுல வழி நடத்தக்கூடிய குருஸ்தானத்துல இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், ஒரு ஆசன், அவர் என்ன பண்ணியிருப்பார், ஒரு தேவதையில சித்தி பண்ணியிருப்பார். ஓகே, ஒரு தெய்வத்துல சித்தி பண்ணியிருப்பார். அந்த சித்தியை தான் அவர் கொடுக்க முடியும். அவர் அப்படிதான் நினைப்பாருன்னு வச்சுங்களேன். அது சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க சித்தியை பண்ணியிருக்க மாட்டாங்க, பணத்துக்காக என்ன பண்ணுவாங்க, மந்திரத்தை எடுத்து கொடுத்துருவாங்க, புத்தகத்துல படிக்கிற மந்திரத்துல. அது பெரிய ஆபத்துல எல்லாம் முடியும். ஆனா இங்கு ஒரு தசமகா வித்யா முடித்தவர் இருக்கிற காரணத்தினாலதான் நம்மால் சகல தெய்வங்களுடைய உபாசனையை தர முடியுது. வாராகி தெய்வத்தோட உபாசனை, மகாபிரத்யங்கிரா தெய்வத்தோட உபாசனை, அப்படியே வந்த ராமருடைய உபாசனை, நரசிம்மருடைய உபாசனை, உபதேவதைகளுடைய உபாசனை, எகிப்துல இருக்கக்கூடிய ஐசிஸ் தேவதையுடைய உபாசனை, சைனீஸ்ல நீ கிரீன் தாராவோட உபாசனைன்னு நமக்கு எல்லையே கிடையாது. அப்படி பார்த்தா இங்க ஒப்பிடக்கூடியவர்னு பார்த்தா Ramakrishna Paramahamshar இருக்கனால தான் அந்த அமைப்பை உதாரணம் காட்டுறேன், வேற ஒண்ணும் இல்லை, சரிங்களா? ஏன்னா நம்ம இந்தியாவை தலைநிமிர வைத்த மகான் Ramakrishna Paramahamshar, அவர் உருவாக்கிய சீடர் Vivekanda. அதே போல நம்ம எல்லாம் தலைநிமிர வச்சு இந்த சமூக மாற்றத்தை உருவாக்க நினைக்கிறது Prajaabathy Rishiyogi அவர்களுடைய ஒரு அவர் தன்னுடைய கடமையா நினைக்கிறாரு. அதுதான் நம்முடைய மார்க்கத்தோட சிறப்பு.